இந்த நாளிலும் 1 சாமுவேல் 17வது அதிகாரம் அதனுடைய 29வது வசனத்திலிருந்து, தாவீது தன்னுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாய் பேசின போது, நான் இப்பொழுது செய்தது என்ன, நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையோ என்று சொன்னான். நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையோ. அதே போல நாம் கர்த்தருக்குள் வந்ததற்கும் அவரால் ரட்சிக்கப்பட்டதற்கும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டதற்கும் ஒரு முகாந்தரம் உண்டு. அந்த முகாந்தரம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால், தாவீதினுடைய வாழ்க்கையில் தாவீது வந்த முகாந்தரம் நிறைவேறுவதற்கு தாவீதுக்கு ஆண்டவருடைய காரியத்தின் மேல் ஒரு வைராக்கியம் இருந்தது. ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் நிந்தித்த கோலியாத்தை பார்த்து விருத்த சேதனம் இல்லாத அந்த பெலிஸ்தியன் எம்மாத்திரம் என்ற ஸ்தோத்திரம், சத்ருவை குறித்த ஒரு வைராக்கியம், தேவனுடைய காரியங்களை குறித்த வைராக்கியம் இருந்தது. இரண்டாவது, கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்று விசுவாசமாய் பேசுகிறார். மூன்றாவது ஸ்தோத்திரம், ரகசியமாக மறைமுகமாக சத்ருவை ஜெயித்தார். நாலாவதாக பயப்படாமல் சத்ருவை எதிர்த்து செல்லுகிறான். இந்த நான்கு சுபாவங்கள் அவருடைய வாழ்க்கையில் செயல்பட்டதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய முகாந்திரம் நிறைவேற இப்படியே செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.